சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் உத்திரமேரூர் வட்டம் காரணை ஊராட்சியில் நிதியின்றி தவிப்பதாக திமுக ஊராட்சி மன்ற தலைவர் புலம்பல். கடந்த அக்டோபர் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி நாளில் கிராம சபை கூட்டம் நடைபெற இருந்த நிலையில் கரூர் உயிரிழப்பு சம்பவத்தால் கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டது. பின்னர் உத்திரமேரூர் ஒன்றியத்துக்குட்பட்ட 73 ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டங்கள் நடைபெற்றன. இதில் நடுப்பட்டு, வயலூர், சேர்க்காடு உள்ளிட்ட துணை கிராமங்களை உள்ளடக்கிய காரணை ஊராட்சியில் சுமார் 2300க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் ஊராட்சி தலைவர் கீதா உதயகுமார் தலைமையில் கிராம சபை கூட்டமானது நடைபெற்றது. இதில் கிராம ஊராட்சி நிதி செலவினம், கிராம ஊராட்சியின் தணிக்கை, கலைஞரின் கனவு இல்ல பயனாளிகளின் பட்டியல், முதலமைச்சரின் ஊரக வீடுகள் மறுகட்டமைப்பு திட்டம் விவரம் மற்றும் பயனாளிகள் அறிவித்தல், சிறுபாசன ஏரிகள் புதுப்பித்தல் பணிகள், அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டப்பணி அறிக்கைகள், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், ஜல்ஜீவன் பணிகள் குறித்த அறிக்கை, கிராமப்புற இளைஞர்களுக்கான திறன் பயிற்சி திட்டம், கிராமப்புற பண்ணை மற்றும் பண்ணை சாராத வாழ்வாதார நடவடிக்கை குறித்து விவாதித்தல், பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா, பிரதான் மந்திரி ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டங்கள் குறித்து விளக்குதல், தூய்மையான குடிநீர் விநியோகம் உறுதி செய்தல் மற்றும் இதர பொருட்கள் குறித்து விவாதிக்கப்பட்டது. ஊராட்சி மன்ற தலைவர் கீதா பேசுகையில், பட்டியல் இன சமுதாய மக்கள் அதிகம் வசிக்கும் பகுதியில் ஊரக வளர்ச்சித் துறையினரால் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் வீடுகள் வழங்கப்படவில்லை என்றும், அரசியல் பிரமுகர்கள் தலையீடு காரணமாக ஊரக வளர்ச்சித் துறையினரால் அரசின் வளர்ச்சி திட்டங்களை காரணை ஊராட்சியில் செயல்படுத்த மறுப்பதாக குற்றம் சாட்டினார். இதனால் கிராம சபை கூட்டத்தில் சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் நிலவியது.